Hello friends, என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய உருளைக்கிழங்கை வச்சு எப்படி ரொம்ப ஈஸியான ஒரு மசாலா செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எவ்வளவுதான் காய்கறிகள் நம்ம செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக உருளைக்கிழங்கை வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சால் கூட எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம செய்கிறது ரொம்ப சிம்பிளாக செய்ய போகிறோம். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு இது ஒரு அருமையான ரெசிபி. இதை மொதல் நாளே நீங்கள் உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த மசாலா வந்து ரெடி ஆயிரும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க டிலே பண்ணாமல் வீடியோவுக்கு போகலாம். உருளைக்கிழங்கு மசாலா செய்கிறதுக்கு பெரிய கடாயை எடுத்து அடுப்பில் வச்சுருக்கேன். சூடானோன்னே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயும் நல்லா சூடானோன்னே ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்த பிறகு நல்லா பொரியட்டும். இதில் அஞ்சுலேருந்து ஏழு பெரிய சைஸ் பூண்டு எடுத்து நீட் நீட்டாக வெட்டி வச்சுருக்கேன். அதே அளவுக்கு இஞ்சியும் எடுத்து நல்லா நீட் நீட்டாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். இதில் ரெண்டு கொத்தளவுக்கு கருவேப்பிலை இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகாவை உடச்சி போட்டு சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா வந்து நல்லா பொரியட்டும். இந்த அளவுக்கு காஞ்ச மிளகா நல்லா பொரிஞ்சோடனே மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒன்றரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒன்றரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒன்றரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா பொருட்கள்லாம் சேர்த்த பிறகு ஃப்ளேமை லோவில் வச்சு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயிலே இந்த மசாலா பொருட்கள்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அரை கிலோ உருளைக்கிழங்க நல்லா ப்ரெஷர் குக்கரில் நல்லா ஒரு சவுண்ட் வர வரைக்கும் வேக வச்சு தோலெல்லாம் உரிச்சிட்டு சின்ன சின்ன க்யூப்ஸாக வெட்டி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு ஃப்ளேமை வந்து லோவில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா பொருட்கள்லாம் உருளைக்கிழங்குல வந்து நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கோட் ஆகிற மாதிரி கலந்து விட்ட பிறகு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு மசாலா ரோஸ்ட்டுக்கு கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் பிடிக்கும். நம்ம ஏற்கனவே மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருந்தோம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் நான்ஸ்டிக்கில் செய்கிறதா இருந்தால் அதிகமாக எண்ணெய் பிடிக்காது. இதையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அப்பப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு உருளைக்கிழங்கு ரோஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக வரும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். லோ ஃப்ளேமில் வேக வச்சா தான் உருளைக்கிழங்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மசாலாலாம் நல்லா கோட் ஆகிருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு இது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம்.
பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு. கலர் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிருக்கு. மசாலாலாம் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இந்த உருளைக்கிழங்கு மசாலா ரோஸ்ட் செய்கிறதுக்கு உருளைக்கிழங்கை வந்து மொதல் நாளே நீங்கள் அவிச்சு வச்சிட்டிங்கன்னா காலையில் லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுக்கும்போது சட்டுன்னு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நீ இதை செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. கடைசியாக கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தே உள்ளங்கையில் வச்சு நல்லா கசக்கிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட அருமையான உருளைக்கிழங்கு மசாலா ரோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கும்போதே ரொம்ப அருமையாக இருக்குது. இது தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்திக்கு கூட சைட் டிஷ்ஷாக வச்சு நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த உருளைக்கிழங்கு மசாலா ரோஸ்ட்டை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.